அம்மா, என்னம்மா இப்படி பேசுறீங்க? பணத்தை கொடுத்து எதை வேணாலும் வாங்கலாமா? ஆனா அம்மாவை வாங்க முடியுமா? அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா? இந்த சிரிப்பை வாங்க முடியுமா?
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிலே நான்கு மாதங்களை கடந்து ஐந்தாவது நாளில் பன்னிரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து நிற்கின்றோம். இன்று அன்னையர் தினம். இன்று உலகத்தில் இருக்கும் எல்லா அன்னையர்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு ஒரு கவிதைக்குள் செல்லுவோம். இந்த கவிதையை எழுதியவர் தாயகத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு அறிவிப்பாளர், அன்பு ஆசிரியர், அன்பு சகோதரி இந்திரா ஆனந்தன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அன்னையர் தினத்தை பற்றிய ஒரு கவிதைக்குள் செல்வோம் கனடிய காற்றூடாக.
அம்மா, உந்தன் உதிரத்தில் உயிர்களை உருவாக்கி உருவம் தெரியாமல் உணர்வூட்டி உயிரூட்டி இரத்தத்தை திரிசாக்கி பாலாய் சுரந்து உயிர்களை உயிர்ப்பிக்கும் உன்னதம் அம்மா. உந்தன் உதிரத்தில் உயிர்களை உருவாக்கி உருவம் தெரியாமல் உணர்வூட்டி உயிரூட்டி இரத்தத்தை திரிசாக்கி பாலாய் சுரந்து உயிர்களை உயிர்ப்பிக்கும் உன்னதம் அம்மா. அகிலத்தில் அனைத்து உயிர்களின் தாய், உயிர்களில் உறங்காத உயிர் மூச்சாள், பிரபஞ்சத்தின் இசை நாதம் அம்மா. அகிலத்தின் அனைத்து உயிர்களின் தாய், உயிர்களில் உறங்காத உயிர் மூச்சாள், பிரபஞ்சத்தின் இசை நாதம் அம்மா. பத்து மாதம் பக்குவமாய் சுமந்து விரும்பிய உணவை உண்ணாமல் விடுத்து விருப்பமில்லா உணவை சுவைத்துண்டு பத்திரமாய் என்னை சுமந்த சுமைதாங்கியே. பத்து மாதம் பக்குவமாய் சுமந்து விரும்பிய உணவை உண்ணாமல் விடுத்து விருப்பமில்லா உணவை சுவைத்துண்டு பத்திரமாய் என்னை சுமந்த சுமைதாங்கியே. காலால் உதைந்தேன் வளர்ச்சியென மகிழ்ந்து சுமைகள் கூட சுகமென உணர்ந்தாய். உருவம் தெரியாத உந்தன் வயிற்றை தடவி நான் இருக்கேன் என நம்பிக்கை தந்தவளே. காலால் உதைந்தேன் வளர்ச்சி என மகிழ்ந்து சுமைகள் கூட சுகமென உணர்ந்தாய். உருவம் தெரியாமல் உந்தன் வயிற்றை தடவி நான் இருக்கேன் என நம்பிக்கை தந்தவளே. பிரசவ மரண வழியில் தடம் புரளாமல் வலிகளை தாங்கி என்னை ஈன்றவளே. எந்தன் அழுகுரலில் சிரித்து மகிழ்ந்தவள் உலகை காட்டிய தெய்வம் அம்மாவே. பிரசவ மரண வழியில் தடம் புரளாமல் வலிகளை தாங்கி என்னை ஈன்றவளே. எந்த அழுகுரலில் சிரித்து மகிழ்ந்தவளே, உலகை காட்டிய தெய்வம் அம்மாவே. இரவு பகல் கண்ணயராது உந்தன் நலம் பசி மறந்து உங்கள் சுகங்களை மறந்து தினமும் எமக்காய் வாழ்ந்த உத்தமியாள். இரவு பகல் கண் அயராது உந்தன் நலம் பசி மறந்து உங்கள் சுகங்களை மறந்து தினம் எமக்காய் வாழ்ந்த உத்தமியாள்.
தான் அறிவிலியாய் இருந்தபோதும் தான் பெற்றவள் கல்வியில் உயர்ந்திட அன்போடு அறுசுவையும் அறிவும் புகட்டி ஒழுக்க சீலராய் வளர்த்த அன்னையாள். தான் அறிவிலியாய் இருந்தபோதும் தான் பெற்றவள் கல்வியில் உயர்ந்திட அன்போடு அறுசுவை அறிவும் புகட்டி ஒழுக்க சீலராய் வளர்த்த அன்னையாள். ஆணுக்கு ஆணாய் பெண்ணுக்கு பெண்ணாய் உடலை வருத்தி உழைத்த உத்தமியாளம்மா. தந்தையாய் தாயாய் காத்த தெய்வம் அம்மா. தாயை உன்போல் யாரும் உண்டோ அம்மா. ஆணுக்கு ஆணாய் பெண்ணுக்கு பெண்ணாய் உடலை வருத்தி உழைத்த உழைப்பாளி அம்மா. தந்தையாய் தாயாய் காத்த தெய்வம் அம்மா. தாயே உன்போல் யாரும் உண்டோ அம்மா. உடலுக்கு உயிர் உணர்வு கொடுத்து உலகத்தில் வாழ வழிகாட்டிய தாயே, உயிர் உள்ளவரை எமக்காக வாழ்ந்தவளே, சோதனைகள் தாண்டி வளம் பெற்றோம் அம்மா. உடலுக்கு உயிர் உணர்வு கொடுத்து உலகத்தில் வாழ வழிகாட்டிய தாயே, உயிர் உள்ளவரை எமக்காக வாழ்ந்தவளே, சோதனைகள் தாண்டி வளம் பெற்றோம் அம்மா. பெற்ற கடன் தீர்த்திட காத்திருந்தேன் அம்மா, சுமைதாங்கியாய் பவனி வர நின்றேன் அம்மா. காதோரம் நான் சொன்ன வேதமும் காற்றோடு கலந்து காணலாய் போனதுவோ, இடிதாங்கியால் இடிந்து போனேனே. பெற்ற கடன் தீர்த்திட காத்திருந்தேன் அம்மா, சுமைதாங்கியாய் பவனி வர நின்றேன் அம்மா. காதோரம் நான் சொன்ன வேதமும் காற்றோடு கலந்து காணலாய் போனதுவோ, இடிதாங்கியால் இடிந்து போனேன் அம்மா. உத்தமராய் வாழ நல்வழி காட்டியவளே, உலகமே வெறுத்தாலும் வெறுக்காதவளே, உயிர் நீத்தும் நம்பிக்கை தருபவளே, உந்தன் மனம் மகிழ்ந்திட வாழ்வேனம்மா. உத்தமராய் வாழ நல்வழி காட்டியவளே, உலகமே வெறுத்தாலும் வெறுக்காதவளே, உயிர் நீத்து நம்பிக்கை தருபவளே, உந்தன் மனம் மகிழ்ந்திட வாழ்வேனம்மா. மெழுகாய் உருகி ஒளி ஏற்றியவளே, உன்னை உருக்கி சிகரமாக்கியவளே, அந்நியர் தினத்தில் இந்நாளில் நினைவு கூறுகின்றேன் அம்மா. மெழுகாய் உருகி ஒளி ஏற்றியவளே, உன்னை உருக்கி சிகரமாக்கியவளே, அன்னையர் தினத்தில் இந்நாளில் நினைவு கூறுறேன் அம்மா.
நன்றி நன்றி சகோதரி இந்திரா ஆனந்தன், கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன், உங்களுக்கு அறிவிப்பாளர் உங்களுக்கு ரொம்பவுமே நன்றி. அன்னையர் தினத்தில் அழகான வரிகளை கோத்தெடுத்து எங்கள் வான் காற்றுக்காக பதிவு செய்து அனுப்பி வைத்த உங்களுக்கு ரொம்பவுமே நன்றி. மீண்டும் மீண்டும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றேன் பல கவிதைகளை. உலகத்தில் உள்ள இருக்கின்ற எல்லோருக்குமே அன்னையர் தின வாழ்த்துக்கள் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்த நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
உறவு உன்னை தேடி வந்தேன் நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா நீயும்?
லா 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 லா
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டம் ஆன பின்னும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரல் நகம் கடிப்பா, பிள்ளை எச்சில் சோறு திம்பா, பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்ல தான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தான், உன்னை பேர துடி துடிச்சா அன்னைக்கு அது பூகம்பந்தான். சூரியனை சுத்தி கிட்ட தன்னை சுத்தும் பூமி அம்மா, பெத்தெடுத்த பிள்ளையை சுத்தி பித்து கொள்ளும் தாய்மை அம்மா. கர்ப்பத்தில் நெளிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு சிப்பா பேதை போல அவள் இருப்பா, மேதையாய் உன்னை வளப்பா. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு.